அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். குழந்தைங்களாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ரெசிபி. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நீங்கள் இந்த மாதிரி இனோவேட்டிவாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கட்டாயம் எல்லாரும் பாராட்டி தள்ளிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சனால நீங்கள் தான்மா பெஸ்ட் மாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டமே கொடுத்துருவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு பாஸ்தா வந்து குக் ஆகிற அளவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த மக்ரோனி அல்லது பாஸ்தா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கரண்டி வச்சுட்டு கிளறி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து அடியில் ஒட்டாமல் இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா குக் ஆயிரும். இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் வடித்து வச்சிடலாம். நான் இந்த ஓட்ட தட்டில் வடித்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக ஒரு செம்பு அளவுக்கு பச்சை தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். கொஞ்சம் ஸ்டிக்கி ஆகாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து மெல்ட் ஆனதும் ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு வந்து நம்ம சேர்க்கும் போது, அதாவது பட்டரில் வறுக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கட்டாயம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் இதோட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக க்ரன்ச்சபிளாக வதங்கினா போதும். ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு கேப்சிகமாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட நீங்கள் ஸ்வீட் கார்ன், மஷ்ரூம் அல்லது சிக்கன் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சால்ட்டும் ஒரிகனோ கொஞ்சமும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு தடவை சாட்டை பண்ணிவிட்டு அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பேனை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஃபஸ்ட் நம்ம ஒயிட் சாஸ் செய்ய போகிறோம். இந்த மாதிரி மெல்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். மைதாக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது கரைஞ்சிடக்கூடாது. லைட்டாக ஒரு மாதிரி அரோமா வந்துட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் க்ரியேட் ஆகும். அப்போ வந்து ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பாஸ்தா எடுத்துருக்கிறனால நானூறு எம்எல் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் கொஞ்சமாக எடுக்கிறதுனா அதுக்கேற்ற மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கலக்க கலக்க கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி திக்னஸ் ஆகிடும். ஸோ நமக்கு ஒயிட் சாஸ் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி வந்து குக் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பாஸ்தாவை இதில் சேர்த்துடலாம். பாஸ்தா எல்லாத்துலேயும் சாஸ் கோட் ஆகிற மாதிரி மேலேருந்து கீழே நல்லா எல்லாத்தையும் வந்து கலந்து கொடுத்துடலாம். நல்லா க்ரீமியாக ரெடி ஆகிடும். ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெஜ்ஜீஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதையும் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ நம்ம இதுக்கு காரம் சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அதோட கொஞ்சமாக ஒரிகேனோ சேர்த்து இறக்குனா க்ரீமியான ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆகிடும். எக்ஸ்ட்ரா க்ரீமினஸ்க்காக நீங்கள் கொஞ்சம் சீஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு இத்தாலியன் ரெசிபி. ஹோட்டல்ஸில் மட்டுமே வாங்கி சாப்பிட்ட இந்த ரெசிபியை வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம க்ரீமியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.